வணக்கம், நான் புதுச்சேரி MVR medical சென்டர்லேருந்து டாக்டர் MR Vidya பேசுகிறேன். இந்த வருஷத்துடைய diabetes டே தீம் அப்படின்னு பார்த்தா diabetes அட் ஒர்க் பிளேஸ் எப்படி அதை வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். diabetes ஏன் வருது? diabetes வர்றதுக்கான மெயின் ரீசன் அப்படின்னு பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸு, எப்பயும் டென்ஷனில் இருக்கிறது, மன அமைதி இல்லாமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து முறையான நேரத்தில் உணவு எடுக்காமல் இருக்கிறது, prolonged sitting for long hours. அதான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நேரம் மணிக்கணக்காக உட்காந்துக்கிட்டே இருந்தால் it is equivalent to smoking. அந்த அளவுக்கு ரத்த குழாய்களை பாதிக்கும், diabetes வரும், உடலில் வந்து நோய்கள் ஏற்படுத்தும் அப்படின்றது இப்போ தெரிய வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஒருத்தர் வேலை பார்க்குற இடத்துலையும் நடக்குது இல்லையா? ஸோ அவங்க மணிக்கணக்காக உட்காந்துட்டே இருக்கிறது, நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது, கிடைத்த உணவுகளை சாப்பிட்றது அப்படின்லாம் ஏற்படுது, ஸ்ட்ரெஸ் ஏற்படுது அஃப்கோர்ஸ். ஸோ அதனால diabetes உள்ளவங்க ஒர்க் பிளேஸில் என்னென்ன பண்ணணுன்றதையும் நம்ம பார்க்கலாம். diabetes இல்லாதவங்களும் ஒரு diabetes பற்றின அவேர்னஸோடு இருக்கிறது ரொம்ப அவசியம். நிறைய ஒர்க் பிளேசஸில், அதாவது ஃபேக்ட்ரிஸு, பெரிய ஆஃபீஸஸ், வேரியஸ் IT fields, அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து எஸ்பெஷலி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் இருக்கும்போது அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க உணவு. ஆனால் அது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு அது வந்து ஒரு diabetes உள்ளவங்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை. ஸோ அதை வந்து மேனேஜ்மெண்ட்லாம் கொஞ்சம் கருத்தில் கொண்டு ஆரோக்கியமான உணவுகள் எளிதில் தயாரிக்கக்கூடியது, அப்புறம் சிற்றுண்டிகள், அதாவது ஆரோக்கியமான சிற்றுண்டிகள், எப்பயுமே சமோசா பர்கர் அப்படிலாம் இல்லாமல் உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய புரோட்டீன் கலந்த ஸ்நாக்ஸ் சப்ளை பண்ணலாம். அப்புறம் இன்னுமே வந்து சிறுநகரங்கள், கிராமங்கள் அந்த மாதிரி இடத்தெல்லாம் சர்க்கரை இல்லாமல் ஒரு டீ காஃபி அப்படின்றது சாப்பிட்றது ஒரு இதுவாக பார்க்குற மாதிரி இருக்குது. பொதுவாகவே பாயசம் மாதிரி சர்க்கரை நிறைய போட்டு வந்து டீ காஃபி கொடுக்குற வழக்கம் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா ஒவ்வொரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணுறதும் நம்மளை வந்து diabetes நோக்கி நகர்த்துது, ஓவர் வெயிட்டு வேறு ப்ராப்ளங்கள் நோக்கி நகர்த்துது. ஸோ நம்ம வந்து சிறு பருவத்திலிருந்தே இளைஞர்களாக இருக்கும்போது அந்த ஏஜ்லேருந்தே சர்க்கரை வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறதை குறைச்சிக்கணும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில். அது மாதிரி நிறைய ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, பேக்கேஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அதில் உள்ள லேபிள்லாம் செக் பண்ணணும். அதில் வந்து ஆடட் சுகர், ஃபேட் என்ன போர்ஷனில் இருக்குன்னு அதை வந்து ரொம்ப கலோரிஸ் அதிகமாக உள்ள ஃபுட்ஸை குறைச்சிக்க பழகணும். diabetes உள்ளவங்க இந்த ஹெவியாக ஸ்வீட்ஸ் உள்ள, சுகர் கண்டென்ட் உள்ள Juices and then ice creams, then biscuits, cookies அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இது வந்து ஈவன் கவர்மெண்ட்டே வந்து இதை இனிஷியேட்டிவ் எடுத்து தான் ஈவன் நம்ம PM கூட அந்த சமோசா, ஜிலேபி அதை பற்றிலாம் வந்து ஒரு இது சுகர் போர்ட், ஆயில் போர்ட் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுற மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வைக்கணும்னு இதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன சொல்லுதுன்னா, முக்கியமாக நம்ம அடிக்கடி சாப்பிட்ற உணவுகள்லாம் எந்த அளவுக்கு நம்ம ஹெல்த்தை வந்து கெடுக்குது அப்படின்ற ஒரு விழிப்புணர்ச்சி ரொம்ப தேவை. ஏதோ ஒரு நாள் தானே சாப்பிட்றோம், சாக்லேட் சாப்பிட்றோம், ஒரு ஃபுல் பார், ஒரு ஃபுல் பேக்கெட் பிஸ்கட் சாப்பிட்றோம் அப்படின்லாம் இல்லாமல் அது வந்து அதோட இதை படித்து பழகணும். அந்த கண்டென்ட்ஸ், அந்த லேபிளில் வந்து என்ன இருக்குது, எவ்வளோ சுகர் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குது, அதை படித்து பழகணும். அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ் அவங்களுக்குலாம் வந்து உணவு சரியாக கிடைக்கல அப்படின்னா diabetes உள்ளவங்க வீட்டிலேருந்தே முடிஞ்ச வரைக்கும் பேக் பண்ணி ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிடுறது ரொம்ப பெஸ்ட். அவங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான உணவுகள் வீட்டிலேயே தயார் பண்ணி எடுத்துகிட்டு போனால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அவங்க ஸ்நாக்ஸ் கூட பிளான் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பழம் எடுத்துக்கிட்டால் போதும், அந்த மாதிரி செய்யலாம். இதுக்கு வந்து டயட்டிஷியன்ஸாக இல்லை டாக்டர்ஸ்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதை கேட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப பிஸியாகவே போயிட்டுருக்குன்னா சில சமயம் என்ன ஆகும், சாப்பிடவே மறந்துடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ரிமைண்டர் மாதிரி செட் பண்ணிக்கலாம், எந்த நேரத்தில் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி மெடிசின்ஸும் மறந்துடுவாங்க நிறைய பேர், எடுத்துக்கிட்டோம் இல்லை. ஸோ அதுக்கெல்லாம் ரிமைண்டர் வச்சுக்கலாம். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ப்ரொலாங்டு சிட்டிங்கிறது ஒரு ஸ்மோக்கிங் உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது. ஸோ நடுவில் லஞ்ச் பிரேக்லேயோ வேறு ஸ்நாக் அது டீ டைம்லேயோ ஒரு 10 நிமிஷம் நடக்கலாம். அதுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு பேர் வச்சுருக்காங்க, எக்ஸசைஸ் ஸ்நாக் அப்படின்னு. அதாவது எப்படி நம்ம ஸ்நாக் வந்து நடுவு நடுவில் எடுக்கிறோமோ அது மாதிரி எக்ஸசைஸ் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நடுவில் வந்து ஒரு வாக்கிங் ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸு 200-300 ஸ்டெப்ஸாக நடுவில் நடந்துட்டு வந்தால் அது ரொம்ப நல்லது. ரத்த குழாய்களுக்கும் நல்லது, இருதயத்துக்கு நல்லது, diabetes வராமையும் தடுக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸ் ஸ்நாக்ஸ் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ட் then water, நிறைய பேர் வந்து தண்ணீர் போதுமான அளவு எடுக்கல, டீஹைட்ரேஷனால் அவங்க வந்து அது டயர்ட்னஸ் சோர்வு வரும்போது பசி நினச்சிட்டு நிறைய சாப்பிட்ருவாங்க. ஸோ ஒரு சோர்வாக ஃபீல் பண்ணும்போது அவங்க பசி நினச்சிட்டு நிறைய ஃபுட்டு எடுத்துட்டுருவாங்க. ஆனால் ஆக்சுவலி அது தேர்ஸ்டாக இருக்கும், அதனால ஏற்படுற சோர்வாக இருக்கும். ஸோ நேரத்துக்கு தண்ணீர் நடுவில் குடிச்சிட்டே இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் ஸ்லீப்னா நான் வந்து ஆஃபீஸில் தூங்க சொல்ல, நான் சொல்கிறது என்னென்னா வீட்லேயும் வந்து வேலை செய்கிறத கண்டினியூ பண்ணாமல் அதை வந்து போதுமான நேரத்தில் அந்த ஆஃபீஸ் ஒர்க்கை மறந்துட்டு வீட்டில் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சரியாக ஒரு 7 மணி நேரமாவது தூங்குறதுக்கு முயற்சி பண்ணணும். ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ், ஷிஃப்ட்லலாம் ஒர்க் பண்ணுறவங்க வீட்டுக்கு வந்ததும் சரியான நேரத்தில் ஒரு உணவு எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக டே டைமே முடிஞ்ச வரைக்கும் டார்க் பண்ணிவிட்டு அவங்க அது தூங்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஷிஃப்ட்டை அவாய்ட் பண்ண முடியாது எல்லாராலையும். எசென்ஷியல் ஜாபில் இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த ஸ்லீப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து டே டைம் ஒர்க் பண்ணிகிட்டே இல்லாமல் போதுமான ஸ்லீப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் அப்படின்றது பார்த்தோம். ஈவன் சின்ன குழந்தைங்க கூட போர் அடிக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது அப்படின்லாம் சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க இப்போது. ஸோ ரெகுலராகவே நம்ம வந்து ஒரு யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டா, சின்ன வயசுலேயே ஸ்கூலில் குழந்தைகளுக்கெல்லாம் ரெகுலராக சொல்லி கொடுத்து அது பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா அது ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் diabetes வரதை தடுக்கும்னு நான் நம்புகிறேன். சில ஆராய்ச்சி முடிவுகளும் அதை தெரிவிக்கும். ஸோ யோகா வந்து நிறைய பேர் வந்து ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணி கற்றுக்கிட்டு டெய்லி அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப சிறந்த ஒன்று. அது மாதிரி எக்ஸசைஸ், வெயிட் லிஃப்டிங், வெயிட்னா ரொம்ப ஹெவி லிஃப்டிங், அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி சரியான ஒரு ட்ரெயினர் கிட்ட கேட்டு கற்றுக்கிட்டு வீட்லேயே கூட செய்யலாம் சிம்பிளாக வெயிட் லிஃப்டிங். அதெல்லாம் பண்ணுறது பெண்களுக்கு ஆண்களுக்கு இருவருக்குமே முக்கியமானதுன்னு இப்போ தெரிய வந்திருக்கு. வெறுமை நடக்கிறது, ஜாகிங் அதெல்லாம் மட்டுமே பத்தாது. மசில் ட்ரைனிங், அதாவது உடம்பில் உள்ள தசைகள் ரொம்ப பலகீனமாக போகாமல் இருக்கிறதுக்காக வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது முக்கியமானது. ஈவன் சின்ன பாட்டில்ஸு 1 லிட்டர் 2 லிட்டர் அதை கூட கையில் எடுத்து சுழற்றலாம், அதை லிஃப்ட் பண்ணலாம். அந்த மாதிரி பெண்கள், வயதானவர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட இந்த வெயிட் லிஃப்டிங் எக்ஸசைஸ்ன்றது முக்கியமானதாக இப்போ கருதப்படுது. ஏன்னா மசில் is life அப்படின்றாங்க. அதாவது நம்மளுடைய தசைகளை எப்படி நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஒரு வயதான காலத்தில் சார்கோபீனியா அப்படின்ற ஒரு தசை இழப்பு நோய் வந்து நம்முடைய ஆயுளே குறைக்கக்கூடிய ஒன்றாக இருக்குன்னு இப்போ தெரிய வந்திருக்கு. அதனால அந்த மசில் மாஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இளைஞர்கள் மற்றும் அனைவருமே இந்த வெயிட் லிஃப்டிங் போன்ற பயிற்சிகளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கணும். அப்புறம் இன்னொன்று, நிறைய பேர் வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது சில சமயம் ரொம்ப பிஸியாக இருக்குது, ஒரு வாரம் ஒரு மாதம் ஒன்றுமே பண்ணல அப்படின்னா அந்த கில்ட்டுலேயே மேற்கொண்டு விட்டுருவாங்க. ஃபர்தராக வாக்கிங் போகிறது, டாக்டரை போய் பார்க்கணுன்ற இதெல்லாம் இல்லாமல் ஒரு கில்ட் ஃபீலிங்லேயே அவங்க ஒரு கஷ்டப்பட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்க தேவை. It is normal to be irregular இல்லையா? நிறைய பேர் சொல்கிறோமே தவிர ஒவ்வொரு கட்டத்தில் தவிர்க்க முடியாத காரணங்களால் விட்டு போயிடும். அதுக்காக கவலைப்படாமல் திரும்ப ஒன்ஸ் you come back, நான் இனிமேல் ஒழுங்காக இருப்பேன், கரெக்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு அந்த லைனுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணணும். அதை ஒரு குற்ற உணர்ச்சியோடு நம்ம வந்து அணுக தேவையில்லை. குடும்பத்தில் உள்ளவங்களும் அவங்க சுச்சுவேஷனை புரிஞ்சுட்டு, ஓகே இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணல, திரும்ப you come back to the routine அப்படின்னு அவங்கள என்கரேஜ் பண்ணணும். வீட்டில் உள்ளவங்களோட support very very important diabetes உள்ளவங்களுக்கு. ஏன்னா ஒருத்தங்களுக்கு diabetes னால் அதே உணவு அதே என்விரான்மெண்ட் பகிர்ந்துக்கிற மற்றவங்களுக்கும் எஸ்பெஷலி அவங்களுடைய குழந்தைகளுக்கும் அந்த diabetes வர்ற ரிஸ்க் பன்மடங்கு அதிகமாக இருக்குது. அதனால குடும்பத்திலேயே ஒரு ஆரோக்கியமான உணவு முறையை தேர்ந்தெடுக்கணும். இப்போ அது வந்து அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணால் அடுத்த தலைமுறையே வந்து diabetes வர்ற ரிஸ்க்லேருந்து பாதுகாக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அப்புறம் diabetes உள்ளவங்களுக்கு அவங்க குளுக்கோமீட்டர், இன்சுலின் அதெல்லாம் வந்து எடுத்துக்கவும் பர்மிஷன் தரணும் ஒர்க் பிளேசஸில். அப்புறம் அவங்களுக்கு வந்து தேவையான டயத்தில் ஒரு பர்மிஷன் கொடுக்கணும். வேலைக்கு நடுவில் சிற்றுண்டி எடுத்துக்கிறதுக்கோ பிளட் டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கோ அவங்களுக்கான அனுமதி கொடுக்கப்படணும். பணியிடங்களில் அந்த எம்ப்ளாயரோட ரோலும் இனிமேல் ரொம்பவே பெரிய அளவில் இருக்க போகுது. முக்கியமாக அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஒருத்தர் வந்து அங்கே வேலை பார்க்குறவங்க வந்து அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்க முடியாது இல்லையா? ஸோ இப்போ பெரிய கம்பெனிஸ் எல்லாம் நம்மளே கேள்விப்படுறோம், ஜிம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதுக்கு டைம் கொடுக்குறாங்க 10-15 நிமிஷம். அது மாதிரி அது பரவலாகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்கள் ரொம்ப சக்ஸஸை மட்டுமே எய்ம் பண்ணி இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இப்போ இருக்குது.